இந்தியாவிலேயே மிகப்பெரிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் காஞ்சிபுரத்தில் அமைகிறது என அமைச்சர் மா.சுப்பிரமணியன் அவர்கள் பேட்டியளித்தார். இந்தியாவிலேயே மிகப்பெரிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்தை காஞ்சிபுரத்தில் அமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார். காஞ்சிபுரம் அருகே காரப்பேட்டையில் அரசு அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் ஆராய்ச்சி மற்றும் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. வெளிமாநில மற்றும் வெளிமாவட்டங்களைச் சேர்ந்த புற்றுநோயாளிகள் பலருக்கும் இங்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சைக்கான அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் ரூபாய் பதினாறு புள்ளி எண்பது கோடி மதிப்பில் வழங்கப்பட்டன. இவற்றை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் மற்றும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் அமைச்சர் தா.மோ.அன்பரசன் ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். இதன் பின்னர் அமைச்சர் மா.சுப்பிரமணியன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது.
முதலமைச்சரிடத்தில் வைத்த கோரிக்கை ஏற்று கடந்த நிதிநிலை அறிக்கையில் நூறு கோடி ரூபாயை காஞ்சிபுரத்திற்கு தந்தார்கள். அந்த வகையில் அந்த நூறு கோடி ரூபாய்க்கான கட்டிடம் இப்பொழுது கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஜூன் திங்களில் பணிகள் முழுமையாக முடிக்கப்படும் என்று பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் திரு ஆயத்தரசு அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர் இங்கே எடுத்து சொன்னார். அதற்கான தேவையும் அவசியமும் இங்கே இருக்கிறது என்பதை அவரே மிக தெளிவாக எடுத்துச் சொன்னார். ஒவ்வொரு நாளும் காலையில் இங்கே வந்து பார்க்கிற போது நூற்றுக்கணக்கான பயனாளிகள் இங்கே வந்து காத்திருப்பதை பார்க்கிறோம் என்று சொன்னார். எனவே இது ஒரு மிகப்பெரிய அளவில் இங்கே பயனுள்ள ஒரு அமைப்பாக இங்கே திகழவிருக்கிறது.
அந்த நிலையில் பல்வேறு அண்டை மாநிலங்களிலிருந்தும் புற்றுநோய் பாதித்தவர்கள் இந்த மருத்துவமனையை நோக்கி வந்து கொண்டிருக்கிற நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி எழுநூத்தி எண்பது படுக்கைகளுடன் கூடிய மருத்துவமனையாக இது மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் பெரிய புற்றுநோய்க்கான ஆராய்ச்சி நிலையம் என்று எடுத்துக்கொண்டால் மும்பையிலே இருக்கிற Tata Memorial Cancer Research Institute தான் இந்தியாவிலேயே ஒரு பெரிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனை வளாகத்தில் இந்த பணிகள் எல்லாம் முடிவுற்று மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்படும் போது நிச்சயம் அந்த ரிசர்ச் சென்டரை விட கூடுதல் வசதிகளும் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய உபகரணங்களும் புரிந்திருக்கிற இடமாக இந்த மருத்துவமனை இருக்கவிருக்கிறது. அந்த அதற்கான பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு ரூபாய் பனிரெண்டு கோடி செலவில் ஒரு பெட் சிடி ஸ்கேனை நம்முடைய மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் மரியாதைக்குரிய தாமோ அன்பரசன் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த சிறப்பான நிகழ்வுக்கு பெருமதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர் அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அவர்களும், மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் எழில் போன்றவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பன்னிரண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அமைக்கப்பட்டிருக்கிற பெட் சிடி ஸ்கேன் ஒன்று மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஒரு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவிலான அண்மை கதிர்வீச்சு சிகிச்சை கருவி ஒன்றும் தற்போது பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கிரையோஸ்டாட் ஆய்வக உபகரணம் ஒன்றும் இன்றைக்கு பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் பதினெட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் லிக்விட் மெடிக்கல் ஆக்சிஜன் என்கின்ற ஒரு ஆக்சிஜன் சென்டர் ஒன்று இப்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவர்களும் நோயாளி பெருமக்களும் மிக நீண்ட காலம் இங்கே தங்கி இருந்து சிகிச்சை பெறுபவர்களுக்கு ஓய்வு மற்றும் இளைப்பாறுதல் என்கின்ற வகையில் ரூபாய் பனிரெண்டு லட்சம் செலவில் ஒரு இறகு பூப்பந்து மைதானம் ஒன்று தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.